அனைவருக்கும் வணக்கம். வெற்றியை தேடி பயிற்சி மையம் கடையநல்லூர். இப்போ என்னன்னா, பிரச்சனை நிறைய பிரச்சனை. ஒரு மனித ஒரு மனிதர் வந்து ஒரு புலி துரத்திக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இந்த புலிட்ட இருந்து எப்படியா நம்ம தப்பிச்சிருமே அப்படின்ட்டு சடங்குன்னு ஒரு ஆத்துக்குள்ள குதிக்கான். ஆத்துக்குள்ள குதிச்சோன்னா அங்க இருந்து பார்த்தா முதல்ல முதல்ல நிக்க இங்க இருந்து தப்பிச்சிருவோம் அப்படின்னு மரக்குப்பை பிடிச்சி மேல ஏறினான். மேல கரடி உட்கார்ந்துருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நம்ம படிக்கிற மாணவர்களோட நிலைமை இருந்துச்சு. குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுனாங்க சார், நிறைய கேஸ், நிறைய பஞ்சாயத்து, குரூப் ஃபோர்ல பஞ்சாயத்து இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாம் எழுதினேன். எஸ்ஐ எக்ஸாம் ஒரே அடுத்தடுத்து கேஸ் அப்டேட் அது இது பஞ்சாயத்து. இந்த பிரச்சனையெல்லாம் எப்ப தீர்வுக்கு வருது? பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு தீர்வு அப்படின்னு நம்ம இந்த இன்னைக்கு இந்த டாபிக் இந்த வீடியோ பார்க்கோம். என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் ரிசல்ட் இந்த தீபாவளியை நெருக்கி வரப்போகுது. தீபாவளியை ஒட்டி குரூப் ஃபோர் ரிசல்ட் வரும். அப்படி இல்லை நெக்ஸ்ட் மந்த் நமக்கு போக வாய்ப்பு இருக்கு. அதே தான் பிரச்சனைக்கு நடுவுல இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஏ ரிசல்ட்டும் இந்த நவம்பர் அக்டோபர் மந்த் வரும். அப்படி இல்லை நெக்ஸ்ட் மந்த் வரப்போகுது. சரி சார், ரிசல்ட் வரப்போகுது, அடுத்து நான் என்ன சார் பண்ணேன்? இப்போ வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ பாஸ் பண்ணியிருந்தேன், இருபத்தி அஞ்சு எஸ்ஐ போட்டிருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன். ரிசல்ட் வரப்போது நான் விட்டுறலாமா? அப்படி இல்லை, ரிசல்ட் வரதா இருந்தாலும் நம்ம ஒரு வேலை வாங்கி ட்ரைனிங் போது வரைக்கும் படிச்சுட்டு இருக்கணும். அடுத்து குரூப் ஃபோர் எழுதிட்டு இருக்க மாட்டாங்க, இப்பவுமே நீங்க ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நமக்கு இந்த வருஷத்துல வரப்போற வருஷத்தோட ஆனுவல் பிளான் இன்னும் ஒரு ஒரு மாசத்துல விட்டுருவாங்க. ஆனுவல் பிளான் விட்டோம்னா அடுத்த மா அடுத்த இயர் வந்து குரூப் ஃபோரோட வேகன்சி அதிகமா இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஏன் அப்படின்னா இந்த வருஷத்தோட ரிட்டையர்மெண்ட் வந்து குரூப் ஃபோர்ல வந்து நிறைய ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காங்க. அதுக்கடுத்து பாடத்திட்டமும் நிறைய மாற்றிருக்காங்க. நீங்க கூட இப்ப பார்த்திருப்பீங்க, சமீபத்துல வந்த செய்தியில குரூப் ஃபோர்ல நாங்க வந்து சரியான முறையில நாங்க பண்ண போறோம் அப்படின்றாங்க. அப்ப அப்போ வரப்போற இயர்ல வந்து ஸ்கூல் புக்ல இருந்து கரெக்டான என்ன சிலபஸோ அதுல இருந்து கொஸ்டின் அதிகமா கேட்க வாய்ப்பு இருக்கு. யார் முதல்ல முயற்சி பண்ணுறாங்களோ, இங்க வந்து வேகமா நான் நான் முயலா இருக்கேன் அதனால சீக்கிரம் படிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமைகளுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் போஸ்டிங் இருக்கு. ஏன்னா நிதானமா நின்று கன்சன்ட்ரியா யார் படிச்சிருக்கா அவனுக்கு தான் வெற்றி. அதனால யாரு ஆமை மாதிரி இருந்து நம்ம வாட்டுக்கு நம்மளோட வேலையை செஞ்சு படிச்சுக்கிட்டே இருக்குமோ அவனுக்கான வெற்றி காத்துட்டு இருக்கு. ரிசல்ட் யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது குரூப் ஃபோர் எழுதியிருக்காங்க, இல்ல இருபத்தி மூணு எஸ்ஐ எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக்ல அவங்களுக்கான ரிசல்ட் வரும். அடுத்து குரூப் ஃபோர் படிக்கிற மாதிரி இருந்தா இங்க நீங்க இப்பவுமே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.